வணக்கம், வாங்க. இன்றைக்கி வந்து நம்ம veppur vithai thiruvizhaவுக்கு தான் போக போகிறோம். அதுக்காக தான் ப்ராடக்ட்ஸ் வந்து நைட்டு 2 மணி வரைக்கும் பேக் பண்ணிக்கிட்டு இருந்தோம். இது கொஞ்சம் தான் பேக் பண்ணியிருந்தோம். இன்னுமே வந்து காலையிலையுமே வந்து பேக் பண்ணணும். இப்போ நாங்கள் veppur stallக்கு போயிட்டோம். ஒரு 11:30க்கு தான் போனோம், ரொம்ப லேட்டாக. அங்கே வந்து பார்த்திங்கன்னா நிறைய ஸ்டால்லாம் போட்டிருந்தாங்க. ஃபுல்லாகிடுச்சு, மண்டபமே எல்லாம் ஃபுல்லாகிடுச்சு. கீழே தான் வந்து நாங்கள் வந்து ஸ்டால் போட்டிருந்தோம். உள்ளே வந்து நிறைய சோப் வெரைட்டிஸு, ஊறுகாய் வெரைட்டிஸ் எல்லாமே வந்து இருந்தது. காலையிலேருந்து ஈவினிங் முடிகிற வரைக்குமே சொற்பொழிவு போய்கிட்டே இருந்தது. இயற்கை விவசாயம் பற்றி, வெள்ளை சக்கரை பயன்படுத்தக்கூடாது அப்படிங்கிறத பற்றி, அப்புறம் வந்து எம்எல்ஏ ஐயாவும் வந்து பேசிகிட்டு இருந்தாங்க. இங்கே வந்து நல்ல மரச்சீப்பு, அதை மாதிரி நம்மளோட பாரம்பரிய உணவு வகைகள் எல்லாமே வந்து கண்காட்சிக்கு வச்சுருந்தாங்க. எப்போதும் வழக்கம் போல் விதை திருவிழானாவே அங்கே நம்மளோட பாரம்பரிய விதைகளும் நம்மளோட நாட்டு ரக அரிசி விதைகளும் தான் அதிகமாக இருக்கும். அதுக்காக தான் இந்த விதை திருவிழாவே, சரிங்களா? இதில் வந்து எல்லா வகையான விதைகளுமே வந்து அங்கே டிஸ்பிளேவும் பண்ணியிருப்பாங்க. நம்ம நம்மாழ்வார் ஐயா ஃபோட்டோ வச்சு அதில் நம்ம நாட்டு பழங்கள், காய்கறிகள், நாட்டு அரிசி விதைகள் எல்லாமே டிஸ்பிளே பண்ணி வச்சுருப்பாங்க. சில பேர் வந்து இயற்கை அங்காடி வச்சுருக்கவங்களும் இங்கே வந்து ஸ்டால் போட்டிருந்தாங்க. அதை அப்படியே பாருங்கள். இங்கே வந்து மூலிகை டீ எல்லாமே வந்துருந்துச்சு. எல்லாமே நல்லா சின்ன சின்ன பேக்காக போட்டிருந்தாங்க. மக்களும் வந்து நல்ல க்ரௌடு தான். இது வந்து veppurல வந்து வெள்ளிக்கிழமை சந்தை நடந்துச்சு. அதனால் இங்கேயுமே ஸ்கூல் பசங்க, காலேஜ் பசங்களும் வந்திருந்தாங்க. அங்கேருந்தும் அழைச்சிட்டும் வந்திருந்தாங்க. நர்சிங் காலேஜ்லேருந்து அழைச்சிட்டும் வந்திருந்தாங்க. பசங்கள்லாம் வந்து ரொம்ப ஆர்வமாக வந்து இங்கே கண்காட்சிக்கு வச்சுருந்த அந்த விதை நெல், அப்புறம் விதைகள் எல்லாத்தையும் பார்த்தாங்க. ஸ்டால் என்னென்ன போட்டிருக்காங்கன்னு, இது என்னதுங்க அப்படின்னு சொல்லி கேட்டும் தெரிஞ்சுக்கிட்டாங்க. பேம்ப்ளெட்ஸும் வாங்கிக்கிட்டாங்க. நான் போய் அம்மாட்ட கொடுக்குறேன்க்கா அப்படின்னு சொல்லி. அதெல்லாமே வந்து ரொம்ப நல்ல விஷயம். ஏன்னா இது நான் அடிக்கடி சொல்கிற விஷயந்தான். இனி வரக்கூடிய தலைமுறைக்கு இது கண்டிப்பாக தெரியணும். இனி வரக்கூடிய தலைமுறைக்கு இது கண்டிப்பாக போய் சேரணும் கூட. நாங்கள் வந்து ஸ்டால் போட்டிருந்தோம் 11:30க்கு. 1 மணிக்கு எல்லாமே எங்களது சேல்ஸ் ஆகி முடிஞ்சிருச்சு. நாங்களும் அப்புறமா சீக்கிரமாக கிளம்பிட்டோம். இங்கே இருக்கிறவங்க வந்து எல்லாருமே வந்து ஒரு 5 மணிக்கு மேலே எல்லாருமே கிளம்ப ஆரம்பிச்சிட்டாங்க. இருந்தாலும் வந்து இது இரண்டாம் ஆண்டுங்கிறதால விருத்தாச்சலம் அளவுக்கு இங்கே க்ரௌடு இல்லை, ஓரளவுக்கு தான் க்ரௌடு இருந்துச்சு. சனி ஞாயிறாக இருந்தால் குழந்தைங்க நிறையா வந்துருந்துருப்பாங்க, பேரண்ட்ஸோடு வந்திருப்பாங்க. வெள்ளிக்கிழமை ஸ்கூலுக்கு எல்லாம் இருக்குங்கிறதால நிறைய பேரால் வர முடியலன்னு நான் நினைக்கிறேன். இந்த மாதிரி எக்ஸிபிஷன் வர்றதால உங்களுக்கு என்ன ஒரு பெனிஃபிட்னா, நீங்கள் ஒரு இயற்கை பொருள், ஒரு இயற்கை அரிசி வாங்கணும், இல்லை இயற்கையிலேயே விளைஞ்ச நாட்டு சக்கரை வாங்கணும், இயற்கையிலேருந்து வரக்கூடிய துவரம்பருப்பு, மளிகை ஜாமான்லாம் இயற்கையிலேருந்து நேரடியாக விவசாயிகிட்டேருந்து வாங்கணும்னு நினச்சிங்கன்னா, நீங்கள் கண்டிப்பாக வந்து இதை மாதிரி விதை திருவிழாவுக்கு வந்தீங்கன்னா, நீங்கள் எண்ணெய் ஆகட்டும், நெய் ஆகட்டும், நாட்டு சர்க்கரை ஆகட்டும், பாரம்பரிய அரிசி வகைகளாகட்டும், இல்லை ஆரோக்கியமான உணவு நீங்கள் தேடிட்டுருக்கீங்கன்னா இங்கே வந்து உங்களுக்கு கிடைக்குங்க. அதுவும் இயற்கை முறையில் விளைவிச்சதா ஆர்கானிக்காக உங்களுக்கு கொடுப்பாங்க. வர்றவங்க எல்லாத்துக்குமே மதியம் வந்து இயற்கை உணவு, அதாவது அவங்க பாரம்பரிய நெல்லை வச்சு சமைக்கக்கூடிய உணவு தான் நமக்கு கொடுப்பாங்க. அதை மாதிரி வந்து தின்பண்டங்களும் நல்லா வந்து நம்மளோட கேப்ப லட்டு, அதாவது நம்ம சொல்லுவோம்ல ஓட்டடைன்னு சொல்லுவோம், அதெல்லாம் கூட செய்து சேல் பண்ணாங்க. அப்புறம் நம்மளோட பப்பாளி காயில் வந்து வடை சுட்டு சேல் பண்ணாங்க. அப்புறம் வந்து நம்ம பலாப்பழ ஐஸ்கிரீம், அத்திப்பழ ஐஸ்கிரீம் எல்லாம், மணிச்சம்பா பாயாசம், ஆவாரம்பூ டீ, மூலிகை டீ எல்லாமே இங்கே கிடைக்குங்க. இதெல்லாம் நம்ம வீட்டில் அதிகமாக யாரும் செய்து சாப்பிட்றது கிடையாது. அது மாதிரி முடவாட்டுக்கால் சூப் அந்த மாதிரியும் கிடைக்கும். இங்கே வந்தீங்கன்னா எல்லாமும் நீங்கள் சாப்பிட்டுட்டு, வாங்கி சாப்பிட்டுட்டு வேணுங்கிறத வீட்டுக்கும் வாங்கிட்டு போகலாம். குழந்தைங்க விளையாடுறதுக்கு, நம்ம வீட்டில் அழகு பொருளாக வைக்கிறதுக்கு நம்ம எப்படியும் பிளாஸ்டிக்கு, செராமிக் அதை மாதிரி யூஸ் பண்ணுவோம். அதுக்கு பதிலாக இங்கே பாருங்கள், பனை ஓலையில் வந்து அழகழகான கிராஃப்ட்ஸு, பொம்மைகள் எல்லாமே எடுத்து வந்திருந்தாங்க. அதுமாரி குழந்தைங்க விளையாடுறதுக்கு மர பொம்மைகள், மண்ணாலான பொம்மைகளும் எடுத்துகிட்டு வந்தாங்க. இதெல்லாம் வந்து ஈஸியாக ரீசைக்கிள் பண்ண முடியும்ல. பிளாஸ்டிக் யூஸ் பண்ணுறதுக்கு இது எவ்வளோ பெட்டர். முடிஞ்ச அளவுக்கு குழந்தைங்களுக்கு அந்த மாதிரி பொம்மைகளும் வாங்கி கொடுங்க. அதெல்லாம் இங்கே வந்தால் வாங்கிக்கலாம். ரொம்ப இந்த மாதிரி பதிவுகள் உங்களுக்கு பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். ரொம்ப நன்றிங்க.